அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் உலகம் உன்னுடையது என்ற பாரதிதாசன் கவிதையை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். அத்துடன் அத்தான் என்ற சொல் எவ்வாறு நமது தமிழ் மொழியில் சொல்லாக்கமாகிறது, பொன்னத்தான் என்ற அந்த பாரதிதாசன் கவிதையை செயல்மன்ற பதிவராகிய எமது பதிவிலும் தங்க அத்தான் என்ற அந்த கவிதையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். முதலில் உலகம் உன்னுடையது என்ற அந்த பாரதிதாசன் கவிதையை பார்ப்போம். பள்ளம் பறிப்பாய் பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துக அழுந்துக, பள்ளந்தனில் விழும் பிள்ளைப்பூச்சியே, தலையை தாழ்த்து முகத்தை தாழ்த்து தோளையும் உதட்டையும் தொங்கவை, ஈன உளத்தை உடலை உயிரை சுருக்கு, நக்கி குடி அதை நல்லதென்று சொல், தாழ்ந்து தாழ்ந்து தாழ்ந்த நாயினும் தாழ்ந்து போ, குனிந்து தரையை கிளவி ஆமையைப் போல் அடங்கி ஒடுங்கு, பொட்டுப்பூச்சியை புண்மை தேரையை அழு இழி அஞ்சு புனி பிதற்று, கண்ணங்கருத்த இருட்டின் கரையை தொங்கும் நரம்பின் தூளே இதை கேள், மனிதரில் நீயும் ஓர் மனிதன் மண்ணன்று இமைதர எழுந்து நன்றாய் எண்ணுவாய், தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினி ஒளிசை மேதினிக்கு ஒளிசை, நகப்பை நகைப்பை முழக்கு நடத்து லோகத்தை, உன் வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகள் வீதிகள் இடையில் வீதிகள் இடையில் திரையை விளக்கு விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு வானை இடிக்கும் மலை மேல் ஏறு விடாமல் ஏறு மென்மேல். தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு மீசையை முறுக்கி மேலே ஏற்று விழித்த விழியில் மேதினி கொடி ஒளிசை நகைப்பை முழக்கு நடத்து லோகத்தை, உன் வீடு உனது பக்கத்தின் வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகள் இடையில் திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு வானை இடிக்கும் மலைமேல் ஏறு விடாமல் ஏறு மேன்மேல் ஏறி நின்று பாரடா எங்கும் எங்கும் பாரடா இப்புவி மக்களை பாரடா உனது மானிட பரப்பை பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கட்பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவிசை அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள் உன்னை சங்கமமாக்கு மானிட சமுத்திரம் நானென்று கூவும் பிரிவிலை எங்கும் பேதமில்லை உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது புவியை நடத்த பொதுவில் நடத்து. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது புவியை புண்ணிய விதை புவியை புதிய விசை என்று நாம் கூறுவோம். புவியை நடத்து பொதுவில் நடத்து வானைப் போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால் இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது பொதுப்பின் துணை என்போம் பொது என்பதை. புவியை நடத்து, புவி என்பதை புதிய விசை என்றும் கூறுவோம். நடத்து பொதுவில் நடத்து, புவியை நடத்த பொதுவில் நடத்து வானைப்போல் மக்களை தாவும் வெள்ளை அன்பால் இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே என பகிர்ந்து இந்த பாட்டினை, பாரதிதாசன் பாட்டினை நிறைவு செய்கிறோம். அத்துடன் இன்றைய பதிவாக தங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருப்பது தங்க அத்தான், அத்தான் என்ற சொல்லாக்கம் எவ்வாறு தமிழ் மொழியில் பயன் பயன்படுத்தப்படுகிறது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த தங்க அத்தான் என்ற இந்த பதிவு பொன்னத்தான் என்ற தழுவிய க பாரதிதாசன் எழுதிய கவிதையிலிருந்து பகிர்ந்து கொண்டது என்பதனை தங்களிடம் மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கிறேன். அதற்கு முன்பாக இந்த அத்தான் என்ற சொல் எவ்வாறு நமது தமிழ் மொழியில் நிலை பெற்றுள்ளது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். இந்த அத்தான் என்ற சொல்லாக்கம் அத்து பிளஸ் தான் என்ற புணர்ச்சியில் அத்தான் என்ற சொல்லாகும். அத்து ஆண் என்று தமிழ் மொழியில் சில சொற்களை சேர்த்து கூறும்போது அவை சாரியை இடப்பு இடையே சாரியை என்று நாம் கூறுவோம். அத்து சாரியை ஏற்ற பெயர் பெயரோடு கூடினால் கிழமை அல்லது இடப்பொருளையும் வினையோடு கூடினால் இடப்பொருளையும் உணர்த்தும் என்பதால் அத்தான் என்ற சொல் அத்து பிளஸ் தான் என்று அத்து கூட்டல் தான் என்று நாம் கூறுவோம். தமிழில் சில சொற்களை சேர்த்து கொள்ளும்போது ஒலிப்பதற்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும் முட்டி எளிதாக இருக்கும் முட்டி இடையே இடப்படும் சொற்கள் சாரியை எனப்படும் என்று பகிர்ந்துள்ளனர். இவை அத்து எவ்வாறு அத்து தான் என்று ஆகிறது என்று பார்ப்போம். அத்து என்ற சொல் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் தொகை மரபு உயிரீறு மெய்யீறு மெய்யீர்களின் சிறப்பு புணர்ச்சி குறிப்பிட்டு உள்ளதாவது உயிரீறு மெய்யீர்களின் சிறப்பு புணர்ச்சி குறிப்பிட்டுள்ளதாவது அத்து இடை வரும் களம் என் அளவே என்றும் நூத்தி அறுபத்தி எட்டில் அதனை பகிர்ந்துள்ளனர். அவ்வாறே ஆஹ் மேலும் இருபத் இருநூத்தி பத்தொன்பது எழுத்ததிகாரத்தில் உயிர் மயங்களும் புள்ளி மயங்களையும் குறிப்பிட்டுள்ளதாக கூறுகின்றன. இந்த ஆண் என்னும் சொல் அத்து பிளஸ் தான் என்ற சொல்லும் எவ்வாறு அத்தான் என்று ஒவ்வொரு காலத்திலும் மாறி மாறி ஒளி ஒலித்துக் கொண்டிருக்கிறதை என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக தொல்கா தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் இருநூறாவது பாடலில் ஒன்று முதலாய் பத்து ஊர்ந்து வருவும் எல்லா எண்ணும் சொல்லும் காலை ஆனிடை வரும் மானமில்லை அகுதன கிளவி ஆவயிற்கெடுமே உய்தல் வேண்டும் பகான் மெய்யே என்று பயின்றுள்ளனர். இந்த பாடலெல்லாம் எதற்கு கூறினோம் என்றால், இந்த ஒன்று முதல் பத்து வரை ஊர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிக்கை என்னும் எண்ணத்தில் தோன்றிய அந்த இலக்கினை குறியிட்டு குறியிடுவதற்காக ஒன்று இரண்டு மூன்று என்று எட்டு வரை கிட்டத்தட்ட தொகுத்துள்ளோம். பின்னர் ஒன்பது வரும்போது ஒவ்வொரு நாளாக அந்த ஒன்பது ஒன் மறுபடியும் அந்த பது பலருடன் துணை கொண்டு இந்த ஒன்பது என்பது துண்டினை குறிக்கும் பெயராக ஒன்பது, மறுபடியும் ஒன்றை சேர்த்து பதுவையும் சேர்த்து ஒன்பது என்று அந்த ஒன்பது தொண்ணூறு என்று அடுத்த இலக்குக்கு செல்வதற்காக பத்து பற்று என்ற சொல்லெல்லாம் ஒவ்வொரு காலத்திலும் மொழி குறிப்பினை நிலைப்பட்டுள்ளது என்பதனை நாம் தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இவ்வாறான தொடர் பதிவு நாம் அந்த இலக்கினை நோக்கி அந்த இலக்கத்தினை செம்மையாக பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணும் காலையில் எண்ணும் நாம் எண்ணும் சொல்லில் ஊர்ந்து வரும் எல்லா எண்ணும் சொல்லும் வேளையில் அந்த சொல் ஆண்சாரியை இடம்பெறும் என்று இந்த ஆண்சாரியை என்ற அந்த கூட்டுக்காக இந்த சாரியை விகுதி புணர்ச்சியுடன் பத புணர்ச்சியுடன் உருபு புணர்ச்சியுடன் மூன்று புணர்ச்சிகளுடன் தனி மொழிகள் வருவதனால் பொதுச்சாரியை என்று நன்னூல் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு ஒவ்வொரு பகுதியும் நாம் நாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலை பெற்றதுதான் இவ்வாறான மொழிகள். இந்த ஆண் எனும் சொல் சாரியை குறிப்பது நன்னூல் இருநூத்தி நாற்பத்தி எட்டில் குறிப்பிட்டுள்ளதாவது: பதமும் விகுதியும் பதமும் உருவும் புணர்வழி ஒன்றும் பலவும் சாரியை வருதலும் தவிர்தலும் விருப்பமும் ஆகும். விகுதி புணர்ச்சியில் சாரியை விகுதி என்ப நமது பரம்பரை பதிவில் தொடர்ந்து நாம் பதிவது வியப்பூட்டும் குறியீட்டு திசை என்போம். அதை நம் திசுவில் திறனாகிய திறன் சுற்றாகிய நமது ஒவ்வொருவரின் மெய்ய உணர்விலும் திசை செல்லும் அந்த வியப்பூட்டும் விகுதி, அந்த விகுதி புணர்ச்சியில் நாம் அந்த சொல் ஒவ்வொரு சொல்லும் அதற்கு திறனின் சைகையாக திறனின் திசு என்று நமது உடல் உறுப்புகளில் ஒன்றாகிய திசு எவ்வாறு திறன் சுற்றாக ஒவ்வொரு பகுதிக்கும் நம் உடல் உறுப்பில் செல்கிறதோ அதை திறன் கொண்ட சொல்லினை ஆக்கம் என்று கூறலாம். இவ்வாறான ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலைப்பட்டுத்தான் இந்த அத்து கூட்டல் தான் என்ற கூறி அத்தான் என்ற சொல்லுன் நிலைப்பட்டுள்ளது என்பதனை தொடர்ந்து நாம் இந்த பதிவினில் மேற்கொள்கிறோம். இந்த ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்தும் புரிந்து அறிந்து நாம் ஏற்கனவே சொல்லிய பேசிய சொற்களின் மூலம் அவற்றின் ஒவ்வொரு வரையறை வகுத்து ஒவ்வொரு நூலாசிரியும் தொல்காப்பியம் முதற்கொண்டு திருக்குறள் பல்வேறு நிலைகளில் ஒவ்வொரு சொல்லும் பொருளும் அதன் பெயரும் எந்த இடத்தில் கூற வேண்டும், எந்தெந்த இடத்தில் நாம் சரியாக கூற வேண்டும் என்ற அந்த சொல்லினை வகுத்து கூறியுள்ளனர். இவை தானெனும் சொல் மெய்யீர்கள் குறித்த தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் உறுப்பியலில் தான் யான் என்னும் ஆயிரு இறுதியும் மேமுப்பெயருடன் வேறுபாடிலவே தான் ஆண் எனும் ஆ ஈர் இறுதியும் தான் ஆண் ஆ என்ற அந்த ஆண் மண் என்னும் மிகுதி ஆண் எனும் மிகுதியாக மாறும் என்று சொல்லப்படும் ஒவ்வொரு நகர வீரும் மேல் முப்பெயருடன் வேறுபாடு இல்லை என பதிந்துள்ளனர். இந்த தான் என்ற என்ப சொல் கிரேக்க மொழியில் வழங்கும் சொல்வளம் என சொற்குவைகள் குறிப்பிட்டுள்ளனர். இவை தங்காத்தான் என்ற இந்த இந்த பாடலுக்காக நாம் தொடர்ந்து இந்த இந்த பதிவினை மேற்கொண்டு வருகிறோம். இந்த அத்துசாரியை ஏற்ற பெயரோடு தான் என்ற படற்கை ஒருமை பெயராகும். தான் என்ற படற்கை ஒருமை பெயராகும். தன் என்பது தான் என்ற படற்கை ஒருமையை குறித்து சுட்டு சுட்டு பெயரின் முத்தைய தான வடிவமாக ஆண் என்பதாகும். இது ஆ என்னும் சேமையை சுட்டடி நின்று முகிழ்த்தது என்று பயந்துள்ளனர். இந்த தான் என்பது கிரேக்க மொழியில் வழங்கும் சொல்வளம் என பதிந்துள்ளனர் இந்த பாட்டிலே. தான் என்பது ஆண் விகுதி கூட்டும் இந்த விகுதி தான் என்பது த கூட்டல் ஆ என்னும் நெடுமுதல் குறுகியும் ஆண் விகுதி பெற்று வியப்பூட்டும் குறியீட்டு திறனாக புணர்ச்சியினை குறிப்பிட்டு உள்ளார் என நாம் கூறலாம். இவ்வாறான ஒவ்வொரு சொல்லும் எவ்வாறு நிலைத்து உள்ளது என்பதனை நாம் மெய் பொய்மை சொல்லும் வாய்மை மொழியில் மெய்மை காண ஓயாமல் தேடு. நேர்மை கோட்டிலிரு எதிர்மறை எண்ணங்களை புதிர்கலத்தில் விட்டு கதிர்வீச்சினை அடக்கும் செயலை காண். சாயல் என்பது தாயனை ஆரணை மாயென தாயனை ஆரணை மா என மாறுதலே. அகம் புறம் சுகம் தரும் இகம் யாவும் மகம் யாகும். மெய்மை என்பது நாம் மனித இனத்திற்கு நேர்மையாக பொது பொறுப்பின் துணை கொண்டு வாய்மையின் செயலாக பொய்மை சொல்லும் வாய்மை மொழியில் மெய்மை காண ஓயாமல் தேடி நேர்மை கோட்பாட்டிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை புதிர்களத்தில் விட்டு கதிர்வீச்சினை அடக்கு செயலைக்கான் சாயல் என்பதே தாயனை ஆரணை மாயென மாறுதலே. அகம் புறம் சுகம் தரும் இகம் யாவும் மகம் யாகும் என பதிந்து இந்த அத்தான் என்ற தங் பாடலை பொன்னத்தான் என்று பாரதிதாசன் பாடலை தழுவிய இந்த பாடலுடன் இன்றைய பகுதியை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். தங்க அத்தான் உனை மணக்கத்தான் வந்தத்தான் குளிர்வித்தான் பூவைத்தான் வைத்தானே இங்கே அவளை உன் அத்தான் சிந்தை மகிழ்வித்தான் பற்றுயர்ந்த தங்க அத்தான். தங்கத்தான் உனை மணக்கத்தான் வந்தத்தான் குளிர்வித்தான் பூவைத்தான் வைத்தானே இங்கே அவளை உன் அத்தான் சிந்தை மகிழ்வித்தான் பற்றுயர்ந்த தங்க அத்தான். நற்குணத்தில் தான் பொலிவுற்றான் அன்பைத்தான் மிகுந்திட்டான் என்னத்தான் ஒரு மாம்பழத்தை கொய்தித்தான் பிடித்தணைத்தான் சீருடலை சேர்த்தணைத்தான் நேரில் இழைத்தான் திரும்பும் திசையில் என் அத்தான் விரும்புவதும் உலகத்திலே உன்னைத்தான். நற்குணத்தில் தான் பொலிவுற்றான் அன்பைத்தான் மிகுந்திட்டான் என்னத்தான் ஒரு மாம்பழத்தை கொய்தித்தான் பிடித்தணைத்தான் சீருடலை சேர்த்தணைத்தான் நேர் இலை அழைத்தான் திரும்பும் திசையில் என் அத்தான் விரும்புவதும் உலகத்தில் என்னைத்தான். என் பெயரைத்தான் சிந்தித்தான் ஊரைத்தான் நோக்கித்தான் பெயர்கின்றான் நாணப்பெண்ணே என் தங்கத்தான் என இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை தங்களிடம் பகிர்ந்து கொண்டு இன்றைய பகுதியினை அத்தான் எனும் சொல்லாக்கம் எவ்வாறு நிறைவு பெற்றுள்ளது, எவ்வாறு வழக்கத்தில் சொல் பழக்கத்தில் பழக்கத்தில் நிலை பெற்று அத்து அத்து என்ற அந்த ஒரு பெயரும் ஆண் என்ற ஒரு தான் என்ற அந்த அத்தான் ஆண் என்ற விகுதி பெற்று எவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலை பெற்றுள்ளது என்ற அந்த பகுதியினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். தங்கத்தான் உனை மணக்கத்தான் வந்தத்தான் குளிர்வித்தான் பூவைத்தான் வைத்தானே இங்கு அவளை உன்னத்தான் சிந்தை மகிழ்வித்தான் பற்றுயர்ந்த தங்கத்தான். நற்குணத்தில் தான் பொலிவுற்றான் அன்பைத்தான் மிகுந்திட்டான் எண்ணத்தான் ஒரு மாம்பழத்தை கொய்தித்தான் பிடித்தணைத்தான் சீருடலை சேர்த்தணைத்தான் நேரில் அழைத்தான் திரும்பும் திசையில் என்னைத்தான் விரும்புவதும் உலகத்திலே என்னைத்தான். என் பெயரைத்தான் சிந்தித்தான் நோக்கித்தான் பெயர்கின்றான் நாணப்பெண்ணே என் தங்கத்தான் என பதிந்து இந்த பாடலினை நிறைவு செய்கிறோம். தங்கத்தான் உனை மணக்கத்தான் வந்தத்தான் குளிர்வித்தான் பூவைத்தான் வைத்தானே இங்கே அவளை உன்னத்தான் சிந்தை மகிழ்வித்தான் பற்றுயர்ந்த தங்கத்தான். நற்குணத்தில்தான் பொலிவுற்றான் அன்பைத்தான் மிகுந்திட்டான் எண்ணத்தான் ஒரு மாம்பழத்தை கொய்தித்தான் பிடித்தணைத்தான் சீருடலை சேர்த்தணைத்தான் நேரில் அழைத்தான் திரும்பும் திசையில் எனத்தான் விரும்புவதும் உலகத்திலே என்னைத்தான். என் பெயரைத்தான் சிந்தித்தான் ஊரைத்தான் நோக்கித்தான் பெயர்கின்றான் நாணப்பெண்ணே என் தங்கத்தான் என பயந்து இந்த அத்தான் என்ற சொல்லாக்கத்தின் பகிர்வினை செயல்மன்ற பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.